எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் மாபெரும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. கடந்த வாரம்தான் மாநிலத்திலேயே டிஎன்பிஎஸ்சியில் முதலிடமாக வன்னியர் சமூகத்தை சார்ந்த கடலூர் மாவட்டத்தை சார்ந்த நம்மளுடைய தங்கை கதிர்செல்வி அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த செய்தி ஒட்டுமொத்த வன்னியர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. எனக்கெல்லாம் மனசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சி டிஎன்பிஎஸ்சியில் முதலிடம் பெற்றிருக்காங்க அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு குரூப் ஒன்ல. அதே போல் இன்றைக்கு நம்மளுடைய இயக்குனர் அண்ணன் தங்கர்பட்சன் அவர்களுடைய ஒரு செய்தி இன்னும் பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, நம்மளுடைய இயக்குனர் தங்கர்பட்சன் அவர்களுடைய சொந்த அண்ணனா பெயர்த்தி IASல பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்திய அளவில் 125வது EPSC மாணவராக வந்திருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம்லாம் கிடையவே கிடையாது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னோ இல்லை EPSCயில் IAS pass பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பெரிய கனவு. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய சிரமம் எடுக்கணும், படிக்கணும். அதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு நம்மளுடைய குடும்பங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுக்கணும். இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே மனசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. நம்மளுடைய சேனல் சார்பாக நம்மளுடைய தங்கை கதிர்செல்வி அவர்களுக்கும் தற்பொழுது IASஆ மாறியிருக்கிற சரண்யா சரவணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்றதுல மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறேன் Vimal Varman. அதே போல ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். இது மட்டும் போதாது, நம்மளுடைய சமூகத்துக்குள்ள படிச்சுட்டு இருக்கிற டிஎன்பிஎஸ்சிக்கோ இல்லை யூபிஎஸ்சிக்கோ ப்ரிப்பேர் பண்ணுற அனைத்து மாணவ மாணவிகளும் நாம் மிகப்பெரியதாக உத்வேகப்படுத்தணும். அவங்க பின்னாடி நிற்கணும், அவங்களுக்கு தேவையானதை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அவங்க அதிகாரத்துக்கு போகிறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்கன்னா அந்த முயற்சிகளுக்கு உறுதுணையாக நம்ம ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ ஒரு மாமனாவோ மச்சானாவோ ஒரு அப்பாவா அம்மாவா தங்கச்சியா அக்காவா இப்படி அனைத்து உறவின் முறையிலும் நாம் இருந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்க மிகப்பெரிய அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்பொழுதுமே நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் இனிமேல் உணருங்க. ஏன்னா அப்படி நாம் இருந்தாதான் நம்மளுடைய தங்கை கதிர்செல்வி போலவோ இல்லை இப்போது IASஆ மாறி இருக்கிற சரண்யா சரவணன் போலவோ நாம் இன்னும் மிகப்பெரிய அதிகார வர்க்கமாக இந்த சமூகத்தை மாற்ற முடியும். அதுக்கு நாம் ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு அன்போடு சொல்லிக்க விரும்புகிறேன். நாம் பல நேரங்களில் பல காணொளிகளில் சொல்லியிருக்கோம், அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நாம தான் நம்மளுடைய பிள்ளைகளோடையும் நம்மளுடைய சொந்தங்களோடையும் சொந்த பந்தங்களாக கூட இருக்கணும் அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதை நான் இப்பொழுதும் சொல்கிறேன். கண்டிப்பாக நல்ல முறையில் படிக்கிற பிள்ளைகள் பின்னாடி நாம் எப்பொழுதுமே இருக்கணும். கல்வி மிகப்பெரிய அதிகாரத்தை இந்த சமூகத்துக்குள்ளே விதைக்கும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துட வேண்டாம். அதற்கு மிகப்பெரிய சாட்சிகளாக நம்மளுடைய தங்கை கதிர்செல்வி அவர்களும் தற்பொழுது தங்கர்பட்சன் அவர்களுடைய அண்ணன் பேத்தி சரண்யா சரவணன் அவர்களும் நம்ம முன்னாடி நிற்கிறாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சென்ற வருடம் வந்து நம்முடைய தங்கை ஐஸ்வர்யா அவர்கள் வந்து IAS கேடாரில் வந்து பாஸ் பண்ணாங்க. அதே போல் இந்த வருஷமும் இந்த செய்திகள் எல்லாம் மனசுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. விட்டுறாதீங்க, அதிகாரத்தை நோக்கி நாம் பயணப்படுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.